லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
மேடையில் சுருண்டு விழுந்த அனுமன். இந்த கேரக்டர் நல்லா நடிக்கிறார்ல. ஜெய் ஸ்ரீராம் கோஷமிட்ட நபர்கள், கைதட்டி வேடிக்கை பார்த்த கூட்டம். ஹரியானாவில் அதிர்ச்சி சம்பவம். உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியில் 2000 கோடி மதிப்பில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்காக ஒதுக்கப்பட்ட 70 ஏக்கர் நிலத்தில் 2.7 ஏக்கர் நிலத்தில் மட்டுமே ராமர் கோவில் கட்டப்பட்டது. இதனையடுத்து பிரதமர் மோடி தலைமையில் 22/1/2024 அன்று ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு பூஜைக்கு பின்பு குழந்தை ராமர் சிலை கண் திறக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. குழந்தை ராமருக்கு பிரதமர் மோடி முதல் பூஜை செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தார். அதன் பிறகு கோவில் கருவறை திரைசீலை விளக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அயோத்தியில் இன்று ராமரின் சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்ட புனிதமான தருணத்தில் இந்திய மக்கள் தங்கள் வீடுகளின் கூரையில் சொந்தமாக சோலார் கூரை அமைப்பை வைத்திருக்க வேண்டும் என்ற எனது தீர்மானம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. அதன்படி இந்தியாவில் 1 கோடி வீடுகளில் சோலார் மேற்கூரை அமைக்கப்பட உள்ளது. இதற்காக பிரதம மந்திரி சூரியோதய யோஜனா என்ற திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இதன் மூலம் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் மின் கட்டணம் குறைவது மட்டுமின்றி எரிசக்தி துறையில் இந்தியாவை தன்னிறைவு அடைய செய்யும். அயோத்தியில் இருந்து திரும்பிய பிறகு நான் எடுத்த முதல் முடிவு இது என பதிவிட்டுள்ளார். இதற்கிடையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் சினிமா, அரசியல், தொழில்துறையைச் சேர்ந்த பல முக்கிய பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டதால் பொதுமக்களுக்கு நேற்று அனுமதி அளிக்கப்படவில்லை. இதனால் பல நாட்களாக அயோத்தியில் காத்திருந்த மக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். மேலும் நாட்டில் உள்ள பலரும் வீட்டில் இருந்தபடியே தொலைக்காட்சியில் நேரலையில் பார்த்து மகிழ்ந்தனர். இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவிலில் பொதுமக்கள் தரிசனம் செய்ய 23ஆம் தேதி முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. காலை 7 மணி முதல் 11:30 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் இரவு 7 மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறப்பு பூஜைகளில் பங்கேற்க ஆன்லைனில் பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராமர் கோவிலில் ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் திணறி வருகின்றனர். இதேபோல ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ராம்லீலா நிகழ்ச்சி மற்றும் ராமர் பஜனைகள் நடைபெற்றது.
இந்தியா முழுவதும் பொதுமக்கள் மிக உற்சாகமாக கொண்டாடினர். வீடுகளில் விளக்கேற்றி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அந்த வகையில் ஹரியானா மாநிலம் பிவானியில் ராம்லீலா நிகழ்ச்சி நடைபெற்றது. ராமர், லக்ஷ்மணன், சீதா ஆகியோரின் வேடங்களை அணிந்து 3 பேர் நிற்க ராம பக்தராக கருதப்படும் அனுமன் வேடத்தை ஒருவர் ஏற்றிருந்தார். ராமர் பாட்டு பாடிய அனுமன் அவர்களை வலம் வந்து உட்காருவது, நடனமாடுவது என்று நாடகம் அரங்கேறியது. அப்போது ராமர் வேடமணிந்தவர் பாதத்திற்கு அருகில் உட்கார சென்ற அனுமன் வேடமணிந்தவர் சட்டென விழுந்து விட்டார். இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் இது நடிப்பின் ஒரு பகுதி போலும் என்று நினைத்தபடி தொடர்ந்து கைதட்டி உற்சாகப்படுத்தினர். இதற்கிடையே லக்ஷ்மணன் வேடமணிந்தவர் விழுந்தவரை எழுப்ப முயன்றும் அவர் எழும்பவில்லை. அந்த நிகழ்வில் அனுமனாக நடித்திருந்தவர் ஹரிஷ் மேத்தா என்பதும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் போது மயங்கி விழுந்து மாரடைப்பு ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்பதும் பின்னர் தான் தெரிய வந்தது. பின்னர் ஹரிஷ் மேத்தா நீண்ட நேரமாகியும் எழுந்திருக்காமல் இருந்ததால் சந்தேகமடைந்த மக்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஹரிஷ் மேத்தா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். அனுமனாக நடித்துக் கொண்டிருந்த ஹரிஷ் மேத்தா மயங்கி கீழே விழுந்தபோது நடிப்பதாக நினைத்துக் கொண்டு யாரும் உதவ முன்வராததும் நிகழ்ச்சியின் போதே அனுமனாக அவர் உயிரிழந்ததும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.